வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்: ஆன்மீகம் தொழிலா, வியாபாரமா, சேவையா? ஆன்மீகம் என்பது அகம் சார்ந்தது. புற வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இக்கருத்தை தான் வாழ்ந்து மறைந்த ஞானியர்கள், மகான்கள் கூறி சென்றனர். ஆன்மீகம் தொழிலாகவும் வியாபாரமாகவும் நம்மை சுற்றிலும் நிகழ்ந்து கொண்டிருப்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். பொருள் அல்லது பணம் என்பது ஒரு நபரிடம் இருந்தோ அல்லது ஒரு குடும்பத்தில் இருந்தோ பல நபருக்கோ அல்லது பல குடும்பங்களுக்கோ பகிர்ந்து கொடுக்கப்படும் பொழுது அது ஈகை, தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் அதே பொருள் அல்லது பணம் பல நபரிடம் இருந்தோ அல்லது பல குடும்பங்களில் இருந்தோ ஒரு நபருக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ குவிந்து கொண்டிருப்பதை ஊழல் அல்லது கொள்ளை என்று அழைக்கலாம். நேர்மையற்ற அரசியல்வாதிகளை இதற்கு உதாரணமாக கூறலாம். அதே போல உடல் உழைப்பினையும் உடல் திறனையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பணி ஒரு நபரிடம் இருந்தோ அல்லது ஒரு குடும்பத்தில் இருந்தோ ஒரு நபருக்கோ அல்லது பல நபர்களுக்கோ துன்பம் போக்கக்கூடிய வகையில் இருக்கும்போது தொண்டு என்று அழைக்கிறோம். அதே சமயத்தில் ஒரு நபரோ அல்லது பல நபர்களோ ஒரு நபருக்காகவோ ஒரு குடும்பத்திற்காகவோ அவர்களது சுய லாபத்திற்காக ஒரு பணியினை செய்விக்க செய்யும் போது இதற்கு பெயர் அநீதி, அபகரித்தல், பறித்தல் அல்லது துரோகம் என்று அழைக்கலாம். இப்படிப்பட்ட எதிர்மறையான செயல்கள் இப்போது அரசியலில் சாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இது போன்ற செயல்கள் இப்பொழுது ஆன்மீகத்திலும் புகுந்து விட்டது. மக்களின் அறிவு வறுமையினை மூலதனமாக வைத்து ஆன்மீகம் பேசிக்கொண்டிருக்கும் சிலர் இவ்வாறாக பிறர் உழைப்பையும் பொருளையும் பயன்படுத்தி தனது பொருளாதார தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்கின்றனர். எழுத்து சித்தர் என செல்லமாக அழைக்கப்படும் திரு பாலகுமார் அவர்கள் ஆன்மீகத்தின் வாயிலாக பணம் சம்பாதித்து அல்லது பொருள் ஈட்டி அவர்களது வாழ்க்கையினை மேம்படுத்திக் கொள்ளும் ஆன்மீக தலைவர்களை மிக இழிவாக திட்டி தனது ஆன்மீகம் குறித்த கருத்தினிலே பதிவிடுகிறார். மேலும் அவர் குறிப்பிடுவது, எந்த ஒரு அமைப்பு பொருளை நன்கொடைகளாக பெற்றுக்கொண்டு ஆன்மீக கல்வியை மற்றும் பயிற்சியினை கொடுக்கிறதோ அவர்களின் நோக்கம் ஆன்மீகத்தை போதிப்பதற்காக அல்ல எனவும் அவர்களுக்கு உண்மையான ஆன்மீகத்தின் அறிவு இல்லை என்றும் திட்டவட்டமாக எழுதுகிறார். மன அமைதிக்காகவும் மன நலத்திற்காகவும் ஆன்மாவை உணர்வதற்காகவும் கர்ம வினைகளை கழிப்பதற்காகவும் உண்மையான தேடலில் உள்ளவர்கள் மிக கவனமாக விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். ஆன்மீகம் தொழிலா, வியாபாரமா, சேவையா? இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி சிந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்பொழுது இந்த சமுதாயத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை சிந்திப்பது என்பதே ஒரு வேதனையாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இந்த சிந்தனை இப்பொழுது சிந்திக்கப்படவில்லை என்று சொன்னால் இன்னும் சிறிது காலத்திலே ஆன்மீகம் என்பது முழுமையாக அந்த வியாபாரமாக மாறிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் என்பதற்காக நாம் இதை சிந்தித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ இதில் தொழில், வியாபாரம் என்று இரண்டு வார்த்தைகள் நாம் இங்கு பயன்படுத்துகிறோம். ஏன் இதை இங்கு இந்த இரண்டு வார்த்தைகளையும் சிந்திப்பதற்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இன்றைய இளைஞர் சமுதாயம் அவர்களை கேட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இளைஞர்கள் வாழ்க்கை என்றால் என்ன என்றால் இந்த தொழிலும் வியாபாரமும் மட்டும்தான் வாழ்க்கை, இதற்காகத்தான் கல்வி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கு வாழ்க்கை கொடுக்கிறது என்று நூறு சதவீதம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதை கடந்து வாழ்வு என்று ஒன்று இருக்கிறது என்பதே இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு சொல்லித்தரப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் என்ன செய்வார்கள்? செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா என்று சிலர் கேட்கிறார்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொன்னால் அது எப்படி என்று சொன்னால், செய்யும் தொழிலை தெய்வ உணர்வோடு, அந்த ஆன்மீக உணர்வோடு அறநெறியின் அடிப்படையில் செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டது. அந்த தொழிலையே தெய்வம் என்று சொல்லி அது எனக்கு கொடுக்கிறது, நான் அதை பெருக்குகிறேன் என்ற ஒரு மனநிலை, சாதகமான மனநிலை. இப்பொழுதெல்லாம் தத்துவங்களை சாதகமாக மாற்றி புரிந்து கொண்டு அவர்கள் பொருளீட்டினால் பரவாயில்லை. இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்றால், இதை சாதகமாக பயன்படுத்தி இதுதான் ஆன்மீகம் என்று இந்த சமுதாயத்துக்கு பரப்பக்கூடியவர்கள் வளர்ந்துவிட்ட ஒரு சமுதாயமாக இருப்பதால், உண்மையான ஆன்மீகம் என்றால் என்ன என்று நாம் இன்று சிந்தித்து இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இயற்கைதான் நம்மை இப்படி சிந்தித்து சொல்ல வைக்கிறது என்றுதான் நான் உணர்கிறேன். அப்போ இந்த தொழில் வியாபாரம் இரண்டும் எதை சார்ந்தது, எதற்காக என்று ஒரு சிந்தனையில் பார்க்கும்போது அது உடலை சார்ந்தது. இந்த உடல் உடலாக பராமரிப்பதற்காக மட்டுமே அந்த இரண்டும். அது இந்த உடல் என்ற ஒன்றிற்காக நூறு சதவீதம் அது அதை சார்ந்ததாக இருக்கிறது. ஆனால் சேவை என்பதோ முழுக்க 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 உடல் சார்ந்ததே அல்ல, அது அகம் சார்ந்தது, அக வாழ்க்கை சார்ந்தது, கருமையம் சார்ந்தது, உண்மையை சார்ந்தது. ஏன் என்று சொன்னால் இந்த உடல் உண்மை அல்ல, இது அழியக்கூடியது, மாறக்கூடியது, தினம் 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 அழிந்து கொண்டிருக்கக்கூடியது. ஆனால் அகத்துக்குள்ளாக அழிவில்லாத மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபம் இருக்கிறதே, அதை சார்ந்ததுதான் சேவை. அப்போ இந்த இரண்டையும் நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆன்மீகம் என்பது முழுக்க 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 அந்த ஆன்மா இதமாக இருப்பதற்கான ஒரு வழிமுறை. அந்த ஆன்மீகத்தில் நிலைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உதவி செய்வதுதான் இந்த உடலினுடைய பணி. இந்த உடலுக்குள்ளாக இந்த உயிர் இருக்கும் பொழுதுதான் அந்த ஆன்மா என்பதை உணர முடியும். ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவாகிய தெய்வத்தை உணர முடியும். அதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனம்தான் இந்த உடல். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உடல் உடலை பராமரிப்பது என்பது எத்தனை சதவிகிதம் வாழ்க்கையில் அது ஒரு சிறிய பகுதி, ஒரு சிறிய பகுதி, ஒரு இரண்டு முதல் ஐந்து சதவீத வாழ்க்கையை அதற்கு செலுத்தினால் போதும், இந்த உடல் உடலாக பராமரிக்கப்படும். மீதமுள்ள தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அகம் சார்ந்த வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் மனிதன் இங்கு படைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் இவன் நூறு சதவிகிதம் அங்கு சென்றதனால் தான் இப்பொழுது ஆன்மீகத்தையும் தொழிலாக மாற்றிவிட்டார். ஆன்மீகத்திலும் தொழில் செய்து அதை வியாபாரமாக மாற்றி இந்த உடலை அழகுபடுத்துகிறான், இந்த உடலுக்கு வசதிகளை ஏற்படுத்துகிறான். இந்த உடலுக்கு அதையெல்லாம் ஏற்படுத்தி என்ன செய்ய போகிறீர்கள்? அந்த உடல் இந்த மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடிய அந்த உடல், அதற்காக இதை இப்படி மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த இந்திய மண்ணில் எவ்வளவு தத்துவங்களை கொடுத்த இந்த மண்ணில் நடக்கிறது என்று சொல்லும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைய சிந்தனை தெளிவாக சொல்லுகிறது. அதாவது ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் என்ன செய்கிறது, இந்த சமுதாயத்துக்காக அது கொடுக்கிறது. அப்ப அந்த அளவில் இது சமுதாயத்துக்கோ அல்லது பல நபர்களுக்கு இந்த ஒரு நபரிடமிருந்து செல்லும் போது அது ஈகை என்று மாறுகிறது என்று சொல்கிறோமே. இப்போ ஒரு வரிப்பணம் செலுத்துகிறோம் என்று சொன்னால் கூட அதுவும் ஈகை என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கு கொடுக்கிறோம்? சமுதாயத்துக்கு கொடுக்கிறோம், சமுதாய பணிக்கு கொடுக்கிறோம், எங்கு தேவை இருக்கிறதோ அங்கு கொடுக்கிறோம். அதுதானே அதுதானே ஈகை. அப்படிதான் கொடுக்கிறோம். ஒரு வரி செலுத்துவது கூட ஈகை என்றுதான் சொல்ல வேண்டும். செலுத்துபவருக்கு அது ஈகையாக இருக்கிறது. ஆனால் அவ்வாறு சென்ற அந்த பணம் பல பேரிடமிருந்து பெற்ற பணம் ஒருவரால் அது எடுக்கப்பட்டு ஒருவரிடம் அது குவிந்து விடுகிறதே, அதை எடுத்துக் கொள்கிறார்களே, அதை எடுத்து இன்று கோடீஸ்வரர்களாக ஆகிவிடுகிறார்களே. இப்பொழுதெல்லாம் அதற்காக மட்டுமே அரசியலுக்கு வருகிறார்கள், அதற்காக மட்டுமே அந்த பதவியை நாடுகிறார்கள். இந்த பதவி எனக்கு வேண்டும் என்று கேட்கக்கூடியது அதற்காக மட்டுமே என்ற ஒரு நிலையை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் அது என்னவாக மாறுகிறது? அது துரோகமாக மாறிவிடுகிறது, ஊழல் என்று ஆகிவிடுகிறது. அப்ப இந்த இடத்துல நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆன்மீகத்தில் விழிப்போடு இருப்பவர்கள் நம்மிடம் இருக்கக்கூடியது இந்த சமுதாயத்துக்கு செல்கிறது என்றது உண்மை. ஆனால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாய மக்களின் பணம் நமக்கு நமது உடல் உழைப்போ அறிவின் உழைப்போ இல்லாமல் எதுவும் நம்மிடம் வந்துவிடக் கூடாது என்ற விழிப்பு நிலை நமக்கு வேண்டும். மக்களினுடைய அந்த தனிப்பட்ட நபரினுடைய அந்த பொருளோ அல்லது ஒரு குடும்பங்களின் பொருளோ நமது பெயருக்கு நமது உழைப்பு இல்லாமல் நமது பெயருக்கு வருகிறது என்று சொன்னால் அது ஊழல். அது நன்கொடையாக பெற்றாலும் சரி, அது அன்பளிப்பு என்று சொன்னாலும் சரி, இதற்கு பெயரை மாற்றி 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 வைத்துக் கொள்ளுகிறார்கள். அந்த பெயர் தான் மாறுகிறதே தவிர ஆனால் அது நோக்கம் என்ன என்பது தெரியாது. சில அரசியல் தலைவர்கள் ஒரு காலகட்டத்தில் இப்போ எப்படி செய்தார்கள் என்று சொன்னால், அது நன்கொடை என்ற ஒரு பெயரை இன்னும் நிறைய பெயர்கள் வைத்துக் கொண்டார்கள். அப்படி ஒரு கூட்டம் கூட்டி பல கோடிகளை லட்சங்களை வாங்கி சென்றதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் கடைசியில் அதை அவர்கள் குடும்ப சொத்தாக மாற்றிவிட்டதையும் பார்க்கிறோம். இப்போ இப்படி மாறிவிட்டது. அப்போ ஆன்மீகம் என்பது எப்படி எந்த பாதையில் செல்ல வேண்டுமோ அதற்கு எதிர் திசையில் செல்லக்கூடிய ஒரு நிலை இன்று அரசியலில் வந்துவிட்டது. அதே போல மக்களுடைய உழைப்பு, ஒரு தலைவனுக்கு கீழாக மக்கள் அனைவரும் தன் உடல் உழைப்பை அறிவை கொடுத்தார்கள். எதற்கு? சமுதாய நலனுக்காக. காந்தியடிகளின் பின்னால் அத்தனை நபர்கள் நின்றார்கள். அப்போ அப்படி இருந்த ஒரு சமுதாயத்துக்காக கொடுத்த உழைப்பு, அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்பொழுது அந்த தொண்டர்கள் தொண்டர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த உழைப்பை எல்லாம் அந்த தலைவன் என்னவாக மாற்றிக்கொண்டிருக்கிறான்? அவனுடைய சுயநலத்துக்காக மாற்றிக்கொண்டிருக்கிறான். அவன் வசதியான கோடீஸ்வரனாக அவன் குடும்பம் மாறிக்கொண்டிருக்கிறது. தொண்டன் தொண்டனாகவே உழைத்துக் கொண்டிருக்கிறானே, இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறானே, நம்பிக்கையாக செய்து கொண்டே இருக்கிறானே, இதையும் இப்பொழுது சமுதாயத்தில் பார்க்கிறோம். இது அரசியலில் இது அதிகமாகிவிட்டது. maharishi அவர்கள் சொல்வார்கள், அரசியல் என்பது ஒரு சமுதாய பணியில் ஒரு விரிந்த பணி என்று சொல்வார். ஒரு குறுகிய நிலையில் பணி செய்வது என்பது விட விரிந்த நிலையில் செய்யக்கூடிய நிலையில் அந்த சமுதாய பணி வரும்பொழுது, தொண்டு வரும்பொழுது அதற்கு பெயர் அரசியல் என்று சொல்வார்கள். இப்பொழுது அப்படியா இருக்கிறது? அப்படியே மாறிவிட்டதே.
அத்தனை பேருடைய உழைப்பு, நமது உழைப்பு இந்த சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பலருடைய உழைப்பை எனது சுயநலத்துக்காக அதை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. எதிர்மறையாக இருக்கிறது. இது ஆன்மீகத்துக்கு எதிர்மறை. அப்போ இந்த ஒரு நிலை இப்பொழுது ஆன்மீகத்துக்குள்ளாகவும் நுழைந்து விட்டது, வளர்ந்து விட்டது. இப்பொழுதுதான் நுழைந்தது என்று சொல்ல முடியாது. அது செடியாக மலர்ந்து விட்டது. மரமாக வளர்வதற்குள் இது தடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆன்மீகமும் அரசியலும் வேறு வேறு என்று maharishi அவர்கள் சொல்லவில்லை. அது இரண்டும் ஒரே மாதிரி தான் இருக்க வேண்டும் என்று தான் சொன்னார். ஆன்மீகத்தின் செயல்பாடு அரசியல் என்று சொன்னார். ஆன்மீகம் என்பதில் உள்ள அறம் செயல் வடிவம் கொடுப்பதுதான் அரசியல் என்று சொன்னார். அரசியல் என்ற அந்த வார்த்தை ஒரு புனிதமானது என்று சொன்னார். இன்று அதை பார்க்க முடியவில்லை. அப்படி புனிதமானவர்கள் அங்கு செல்ல முடியவில்லை. அது ஒரு வேதனையான ஒரு நிலை. maharishi அவர்கள் இதை நினைத்து வேதனைப்பட்ட காலம் உண்டு. ஆனால் ஆன்மீகத்துக்குள்ளாகவே இந்த நிலை வருகிறது என்று சொல்லும் பொழுது இது கலியுகத்தின் ஒரு முற்றிய நிலை என்று சொல்லிவிடலாம். ஆனால் இந்த இவ்வளவு தத்துவங்கள் நிறைந்த நமது நாட்டில் இது இப்படி மாறுகிறது என்று சொன்னால் அது இயற்கையாலும் சகித்து கொண்டு இருக்க முடியாது. அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும். நாம் இந்த சிந்தனை இப்பொழுது நம்ம எதற்காக செய்கிறோம் என்று சொன்னால், நாம் எந்த விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும், அதற்காகத்தான் இன்றைய சிந்தனை. நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள் இந்த சமுதாயத்துக்கோ சமுதாய மக்களுக்கோ துன்பம் போக்குவதற்காக செல்வதாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொருள் நமக்கு வரக்கூடாது என்று சொல்லவில்லை. நமது உடல் அறிவு இதன் உழைப்பு இல்லாமல் வரக்கூடாது. இதுதான் நோக்கம். maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறார், என் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நமது தமிழானந்த யோகத்தின் தத்துவத்தை சொல்லும் பொழுது, நமது உழைப்பிலே வாழ வேண்டும், நமது தாத்தா அப்பா அவர்கள் சேர்த்து வைத்திருந்த அந்த பரம்பரை சொத்தை எடுத்து கூட வாழக்கூடாது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது நமது பெயரில் வருவதையே வந்து பெரிய பாவச்சுமை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதையே சுமை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சமுதாய மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொருள் அது ஏதோ ஒரு பெயரில் அதாவது அன்பளிப்பு, நன்கொடை, அது இதுன்னு ஏதோ ஒரு பெயரை வைத்துக் கொண்டு நமக்கு வருகிறது என்று சொன்னால் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். அது நமக்கு வந்துவிடவே கூடாது. அது நம்ம சந்ததி வரை அதை அழித்து விடும், நமக்கு பெரிய பாவச்சுமையாக மாறிவிடும். இதில் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனையை நாம் இன்று சிந்தனையாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதை அந்த பாலகுமாரன் அவர்கள் மிக மிகவும் சாடுகிறார், மிகவும் சாடுகிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு ஆன்மீகம் என்பது அகம் சார்ந்தது. அந்த அகம் சார்ந்த பயிற்சி செய்வதற்காக ஒரு புறம் சார்ந்த ஒரு கட்டடம் வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதையே என்ன சொல்கிறார், ஒவ்வொரு வருடமும் போய் அதை நன்கொடை கேட்டு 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 பெற்று அதை அப்படி அமைக்கிறது கூட ஆன்மீகம் அல்ல என்று சொல்லுகிறார். ஆன்மீகம் என்றால் அது அமைந்து கொள்ள வேண்டும், நீங்கள் அமைக்க கூடாது. அப்படி அமைக்கக்கூடிய வேலையை செய்கிறவர்கள் அவர்களும் வியாபார நோக்கத்தில் தான் செய்கிறார்கள் என்று சாடுகிறார். இதைத்தான் maharishi அவர்கள் அறிவுத்திருக்கோயில்கள் கட்டடம், அந்த கட்டடம் கட்டடத்தை கட்டிக்கொள்ளும் என்ற வார்த்தையை எனக்கு மீண்டும் மீண்டும் எனக்கு அந்த வார்த்தை ஞாபகம் வருகிறது. அந்த கட்டடம் கட்டடத்தை கட்டிக்கொள்ளும் என்று சொன்னால் அந்த வைப்ரேஷன் மக்களை கொண்டு வந்து அதில் இணைத்து விடும். அப்படி இணைத்த பிறகு அது அதில் எந்த ஒரு சொந்தமும் எந்த ஒரு உரிமையும் அதில் எந்த மக்களும் அது அதில் உரிமை எடுக்க மாட்டார்கள். அது ஒரு பொது அமைப்பு. அப்படிதான் அந்த காலத்தில் இருந்தது. இப்பொழுதெல்லாம் அந்த கட்டடம் கட்டிய பிறகு இதில் யார் தலைவராக வருவது என்பதற்கு ஓட்டெடுப்பு நடக்கிறது, எலெக்ஷன் நடக்கிறது. அது நடந்தாலே அங்கு ஆன்மீகம் அற்றுவிட்டது என்ற அர்த்தம். இதுக்கு எதற்கு ஓட்டெடுப்பு? சேவை நிறுவனங்களுக்கு எலெக்ஷன் செய்து அதற்கு அதில் தலைவராக வருவதற்கு ஒரு போட்டி போட்டு அதற்கு செலவு செய்து அந்த தலைவர் பதவிக்கு வருகிறார்கள். பல லட்சங்களை கோடிகளை செலவு செய்தெல்லாம் வருகிறார்கள். அப்ப எதற்காக இதற்கு செலவு செய்கிறீர்கள்? இதையெல்லாம் எங்கோ ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கலாமே, இந்த பதவிக்கு வருவதற்கு செலவழிக்கிறீர்கள் என்று சொன்னால் அங்கிருந்து ஏதோ எடுக்கப் போகிறீர்கள் என்ற அர்த்தம் தானே என்று ஒரு முறை இங்கே ஒரு மதுரையில் ஒரு கூட்டத்தில் ஒரு சேவை நிறுவனத்தில் ஒரு எலெக்ஷன் நடந்து இரண்டு கோடி செலவு செய்து நான் இதில் தலைவராக வந்தேன் என்று ஒருவர் சொல்லி அதற்கு பாராட்டு விழா நடத்தும் பொழுது பி டி ஆர் பழனிவேராஜன் என்ற ஒரு ஒரு ஆன்மீக தலைவர், அவர் அவர் ஒரு அமைச்சராகவும் இருந்தார். அவர் சொல்லுகிறார், இவ்வளவு செலவு செய்து நீங்கள் இந்த தொண்டு நிறுவனத்துக்கு தலைவராக வருகிறீர்களே, நீங்கள் எப்படி தொண்டு செய்வீர்கள் என்பது எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. அவரை பாராட்டு விழாவுக்கு பாராட்ட வந்தவர் இப்படியே ஒரு கேள்வியை கேட்டார்.
ஆக அந்த அடிப்படையில் ஆன்மீகம் ஆன்மீகமாக இருக்க வேண்டும். அது வியாபாரமாகவோ தொழிலாகவோ மாறிவிடக்கூடாது. மாறாத ஒரு நிலையில் அது அகம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் விழிப்போடு இருப்போம். நாம் அந்த நிலையிலிருந்து தவறாமல் இருப்போம். ஏனென்று சொன்னால் இது அதிகமான பொய்களை சமுதாயத்தில் சொல்ல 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 அந்த பொய்கள் உண்மையாக மாறிவிடுகிறது. உண்மை எங்கோ போய் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்தில் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை, வேறு எதற்காகவும் இந்த சிந்தனை சொல்லப்படவில்லை என்ற ஒரு உண்மையை உணர்ந்து செயல்படுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.